என்னப்பா நல்லா நல்லா நல்லா.
வணக்கங்க. என்ன வியாபாரியோ?
மிட்டாய் வியாபாரம், பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், சவுக்கு லைட்டு, பத்து ரூபாக்கு.
ஓ, மிட்டாய் வியாபாரம். பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், சாக்லேட். சாக்லேட்டுப்பா, சாக்லேட்டுன்ற சாக்லேட்டு.
எப்படின்னா அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருந்தேன்.
ஆ ஆ பஸ் ஸ்டாண்டில்.
ஆமாம், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில்.
ஆ ஆமாம்.
ஆனால் என்னை பார்த்த உடனே பக்கத்தில் எல்லா கடையாக வீடு போச்சு.
பார்த்த உடனே எல்லா கடையாக ஆகி போச்சு.
சென்னை பக்கத்தில் பட்டினம் போனேன்.
ஆமாம், சென்னை பக்கத்தில் பட்டம்.
ஆமாம்,
ஏன் பட்டம் பக்கத்தில் சென்னைக்கு போலியா?
அங்கே தான் போனேன்.
அங்கே போன
அங்கே மம்டி ரோடு, பை மம்டி ரோடு,
மம்டி ரோடு இல்லைப்பா, மம்டி ரோடு நான் சொல்லுவேன். சரி சொல்லு, எப்படியா ஒன்று Mount road கடையை வச்ச
ஆ mount road, mount road. அங்கே போய் கடை வச்சேன். பாஞ்சு பேர் வச்சு வேலை செய்கிறேன்.
பாஞ்சு பேர் வச்சு வேலை செய்யற, அமோகமா நடக்குது வியாபாரம்.
நல்ல அமோகமாக வேலை, அருமையாக வியாபாரம். ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாய் நல்ல களை கட்டுறேன்.
ஓ, ஒரு லட்சம் ரூபாய் எல்லாம் கட்டுற, பெரிய சமாச்சாரம்.
ம், இது ஏது வந்தா துரியோதன மகாராஜா வீட்டுக்கு வாடகையாக நான் தான் மிட்டாய் குடிக்கிறது பழக்கம்.
ஏன் பழக்கம்? அதனால அங்க போனோமா?
அதனால என்ன தினம்.
நீ அங்க போனோம்.
ஆமாம்.
என்று தினம் போகக்கூடாது.
யோ யாரா கேளியா?
யோ, போகக்கூடாது. ஆனா போவன்னு சொன்ன தெரியுதா? ஓ, போய் வாயா, போகக்கூடாதியா, போகக்கூடாதியா, போகக்கூடாது.
யோ போயா போயா போயா.
போடு போடு போடு.
மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி அவன மெய்யி. மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி முல்லை அவன மெய்யி. மல்லி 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 கனகாமுய சாவு மூந்தி முல்லை அவன மெய்யி. மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி முல்லை அவன மெய்யி.
ஏய், ஏ பூகாரா, பூகாரா, என்ன பூ கடைக்கிற மாதிரியா கசிக்கிறா?
அண்ணாத்தை அண்ணாத்தா என்ன தெரியல?
ஆ, உன்னை தெரியலப்பா, உன்னை பார்த்தா யாருன்னு தெரியலன்னு சொல்லு.
ஆ
ஓ,
இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயே பூ விற்கிறதுல என்ன மேல் ஆளு யாருமே கிடையாது.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பூ விற்கிறதுல உன்னை மாரி யாருமே கிடையாது.
ஆமா, என் கை திறமை.
அவ்வளோ கை திறமை வியாபாரம் வியாபாரம்.
ஆமா,
என்ன அந்த கையை அப்படியே ஆட்டிக்கிற?
இந்த பூவை கட்டி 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 அந்த கையோடு போயிடுச்சு.
ஆ, கட்டி கட்டி போயிடுச்சு, அதனால அப்படியே ஆடிக்குது.
ம், ஆடிக்குது.
சரி, முழம் எவ்வளோ?
ஆ,
ஒரு முழம், ஒரு முழம் எவ்வளோன்னா
நான் எங்க போனேன்னு கேட்டியா?
அதை கேட்டுதான் அப்புறம் எங்கே போகிறதுக்காகணும்.
ஓ, ஒரு முழம்
அதை கேட்டுதான் ஒரு முழம் எவ்வளோன்னா?
ஒரு முழம் எவ்வளோன்னு கேட்கறியா?
ஆ ஆமாம்.
சரி, உன் பேராமே வரேன் நான்.
ஆ,
போய் ஒரு முழம் நாற்பது ரூபா.
ஒரு முழம் ரெண்டு முழம் ரெண்டு முழம்
நாற்பது ரூபா. ஓ அறுபது ரூபா.
கேட்டுக்குப்பா கதைய. ஒரு முழமா வாங்கினா நாற்பது ரூபாயாம், ரெண்டு முழமா வாங்கினா அறுபது ரூபாயாம்.
ஆமா. ஆமா.
ஒரு மாறி எவ்வளோ?
ஒரு மாறு நாற்பது ரூபா.
அதுவும் அதே தானா?
ஆமா.
ரெண்டு மாறு
ரெண்டு மாறு ரெண்டு மாறு எவ்வளோ தெரியுமா? ஓ ஒரு ரூபா.
நல்ல பாக்கி தெரிஞ்ச ஆளு. ரெண்டு மாறு ஒரு ரூபா, ஒரு மாறு நாற்பது ரூபா.
ஆமா. நாற்பது ரூபா.
ஆமா, நீ எங்க எடுத்து போற?
ஓ நானா அச்சினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜா இல்ல, அவங்க அம்மா காந்தாரி அம்மாக்கு அங்கே போய் என் பூ ஏற்றும் போய் அங்கே தலையில வச்சா தான் கம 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 கமன்னு வாசனை மணக்கும்.
எங்க? ஆ ஆ துரியோதன மகாராஜா காந்தாரி அம்மா வச்சாதான் வணக்கம். இல்லைன்னா
நான் போய் நான் போய் முதல்ல அங்கே லட்சம் பூ வைக்க போய் அங்கே தலையில.
டேய் என் எதிர நீ போகக்கூடாது, போகக்கூடாதுடா.
ஓ ஏன் ஏன் போகக்கூடாது?
ஏய் போகக்கூடாதுடா, போடா போடா போடா.
ஓ நான் போக போறேன். என்னாச்சு என்னாச்சு?